ஒரு அறிந்து செய்கின்ற ஒரு செயல்தான் கான்ஷியஸ் மைண்ட். அறியாமலே ஆழ்மனம், அதாவது subconsciousmind சொல்லுவோம். என்ன செய்கிறோமோ அவங்களுக்கு தெரியாது. பட் கான்ஷியஸ் மைண்ட் என்ன ஃபாலோ பண்ணுதோ அதை வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறது தான். அதாவது நம்மளோட நம்பிக்கை, எண்ணங்கள், உணர்வுகள், பழக்க வழக்கங்கள் எல்லாமே ஸ்டோர் பண்ணி வைக்கிறது தான். பட் இதில் என்ன முக்கியத்துவம்னா கான்ஷியஸ் மைண்ட் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. So how to reprogram your subconscious mind இப்போ வாங்க பார்க்கலாம். ஸோ ஏன் ரீப்ரோக்ராம் பண்ணணும், எதனாலனா இதில் நிறைய பேருக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றம் 100% உண்டாகும். ஸோ கான்ஷியஸ் மைண்டில் நம்ம அறிந்து செயல்படுறது. நிறைய பேர் லைஃப்பில் வந்து நினச்ச மாதிரி வாழ்க்கை கிடைக்கிறது இல்லை, நினச்ச மாதிரி பிஸ்னஸ் சக்ஸஸ் போகிறதில்ல, நினச்ச மாதிரி ஒரு படிப்பில் ஒரு ஹையர் ஸ்டடீஸ் நிறைய பேர் ஆகுறதில்ல. பட் அது எப்படி கன்வெர்ட் பண்ணி நம்ம நினச்ச மாதிரி லைஃப்பை ரீப்ரோக்ராம் பண்ணோன்னா அது ஈஸி. அது உங்களுக்காக உங்ககிட்ட தான் இருக்குது எல்லாமே. ஸோ இப்போ வாங்க பார்க்கலாம். ஸோ நீங்கள் எக்ஸாம் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, அந்த பிஸ்னஸில் ஒரு முறை தோல்வி ஆயிடுச்சுன்னா செகண்ட் டைமில் தோல்வி ஆகிடுமோ, தோல்வி ஆகுதே, இது பண்ணலாமா பண்ணக்கூடாதா, எனக்கு சரியாக தெரியலையே, இந்த பிஸ்னஸ் எனக்கு லாபம் தருமா சொல்லி நிறைய நெகட்டிவ் வந்து உங்களுக்கு வரும். ஸோ இது எப்படி வருதுன்னா, நம்ம ஒரு முறை செய்கின்ற தவறை அது ஸ்டோர் பண்ணி subconsciousmind எல்லாமே கலெக்ட் பண்ணி நெகட்டிவாக இன்க்ரீஸ் 90% இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ அந்த மாதிரி இன்க்ரீஸ் பண்ணும்போது அது திரும்ப திரும்ப ப்ராக்டிஸ் நீங்கள் எந்த செயல் பண்ணாலும் உங்களுக்குள்ள ஒரு பயம், ஒரு ஃபியர், ஒரு லோ கான்ஃபிடென்ஸ் எல்லாமே உண்டாகும். ஸோ இது எப்படி மாற்றுறது சக்ஸஸ்னால், அதற்கு தான் ஒரு தினம்தோறும் நம்ம செய்கின்ற அறிந்து செய்கின்ற செயல். ஒரு முறை உங்களுக்கு பிஸ்னஸ் லாஸ் ஆயினா அது நீங்கள் ப்ராஃபிட்டாக மாற்ற நினைக்கணும். ஸோ நீங்கள் பிஸ்னஸ் லாஸ் ஆயிடுச்சு, உங்களுக்கு பிஸ்னஸ் சரியாக வரல, உங்களுக்கு சக்ஸஸ் வெற்றியே கிடைக்கல, தோல்வின்னு போயின்னு இருந்தீங்கன்னா அந்த தோல்வியை நீங்கள் வெற்றியாக மாற்ற முடியும். அது எப்படின்னா, நீங்கள் உங்களுக்குள்ளே சொல்கின்ற வார்த்தையில் அந்த சப்கான்ஷியஸ் மைண்டை கன்வெர்ட், நெகட்டிவை கன்வெர்ட் பண்ணி பாசிட்டிவாக மாற்றணும். ஸோ இந்த ஃபெயிலர் மூலமாக நான் நிறைய கற்றுக்கொண்டு இருக்கிறேன். இதனால் எனக்கு மிகப்பெரிய அனுபவம் இருக்குது. நான் இனிமேல் எடுக்கின்ற முடிவுகள் எல்லாமே சக்ஸஸ் ஆகும். ஸோ எனக்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து விட்டது, நான் நன்றாக இருக்கிறேன், சந்தோஷமாக இருக்கிறேன், எனக்கு நல்ல வாய்ப்புகள் வருகிறது, நிறைய கிளைண்ட்ஸ் வருகிறார்கள், என் பிஸ்னஸ் ஆறு நல்ல செல்வ செழிப்போடு போகிறது சொல்லி நீங்கள் கன்வெர்ட் பண்ணணும். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, நீங்கள் உங்கள் பிஸ்னஸை எந்த அளவுக்கு ஹை ரீச்சாக நீங்கள் ரீச் பண்ணுறீங்களோ, உங்கள் டார்கெட்லேருந்து ப்ராஃபிட்லேருந்து எந்த அளவுக்கு நீங்கள் எதிர்பார்ப்பு இருக்கோ அந்த எதிர்பார்ப்புகள் நீங்கள் உங்கள் மனதார ப்ராக்டிஸ் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி செயல்படும் போது கான்ஷியஸாக நீங்கள் வார்த்தைகள் சொல்லும் போது உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் ஃப்ரீக்குவன்சி வரும். பாசிட்டிவ் ஃப்ரீக்குவன்சி வரும்போது நீங்கள் சப்கான்ஷியஸ் மைண்ட் அதுதான் கேட்ச் பண்ணி எல்லாமே நேர்மறையாக மாற்றும். ஸோ நான் நேர்மறையாக மாற்றும் போது நான் சொன்ன மாதிரி என்ன ஸ்டோர் பண்ணியிருக்கோ அதுதான் வெளியே வந்து டெலிவரி பண்ணும். ஸோ சப்கான்ஷியஸ் மைண்ட் நீங்கள் சக்ஸஸ் ப்ராக்டிஸ் பண்ணும்போது அந்த சக்ஸஸ்க்கான தேவையான வாய்ப்புகள் உங்களுக்கு கொடுக்கும். ஸோ நீங்கள் நினைக்கிற மாதிரி எல்லா வழியிலையும் உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும், சக்ஸஸ் வரும், ஹாப்பினஸ் வரும், செல்வ செழிப்பான வாழ்க்கை உங்களுக்கு என்ன சொல்கிறது, கதவை வந்து ஓப்பன் டோர், அதாவது உங்களுக்கு செல்வ செழிப்பு வந்து உங்களை வரவைக்கும். ஸோ இந்த மாதிரி அந்த ஒரு செல்வ செழிப்பான உங்களோட வாய்ப்பை நீங்கள் மாற்றணுன்னா நீங்கள் உள் மனதோட நீங்கள் ப்ராக்டிஸ் பயிற்சி பண்ணணும். ஸோ உங்களுக்கு எல்லாமே தோல்வி இருந்தாலும் அது சக்ஸஸான மாற்றுறதுக்கான பயிற்சி தான் நம்மளுக்குள்ள சப்கான்ஷியஸ் மைண்ட் ரீப்ரோக்ராமிங். ஸோ நம்ம வந்து ஒரு 8 மணிக்கு எழுஞ்சிக்கிறது 7 மணிக்கு எழுஞ்சி செல்ஃப் இன்வெஸ்ட்மெண்ட், ஏன்னா தனக்கு என்ன தேவைகள், அந்த தேவைகளுக்காக நான் என்ன செய்ய வேண்டும், எப்படி நேரத்தை நான் கடைபிடிக்க வேண்டும், அந்த மாதிரி ஒரு நல்ல அஃபர்மேஷன் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். அந்த சொல் நீங்கள் சொல்ல சொல்ல உங்கள் லைஃப்பில் அந்த சப்கான்ஷியஸ் மைண்ட் உங்களுக்கு தேவையான லாபகரமான பிஸ்னஸை உங்களுக்கு வாய்ப்பாக கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்கும். எல்லாமே நீங்கள் உங்களோட பயிற்சி மூலமாக சப்கான்ஷியஸ் மைண்டில் கன்வெர்ட் பண்ணணும். பாசிட்டிவாக கன்வெர்ட் பண்ணி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை உங்கள் உள் மனதோடு நீங்கள் சொல்லணும். ஸோ இதுதான் கான்ஷியஸ் மைண்டுக்கும் சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு மிகப்பெரிய ஒரு லிங்க். ஸோ கான்ஷியஸ் மைண்டில் நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு ரீப்ரோக்ராம் பண்ணி உங்களுக்கு நல்ல செயல்கள், நல்ல மாற்றங்கள் கொண்டு வரதுக்கான இந்த பயிற்சி ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பிஸ்னஸ் மட்டும் இல்லை, ஒரு ஹையர் ஸ்டடி பண்ணுறீங்களா, ஒரு ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறீங்களா, உங்கள் லைஃப்பில் ஹாப்பியோ இல்லையா, உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ், ஆங்ஸைட்டி, பயம், இந்த மாதிரி நெகட்டிவ் எமோஷன் இருக்கா, இது எல்லாமே உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்ட் ப்ராக்டிஸ் மூலமாக ரீப்ரோக்ராம்னால மாற்ற முடியும். உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் உள் மனதோட நீங்கள் நேசித்து சொல்ல வேண்டும். ஸோ அந்த மாதிரி சொல்லும் போது உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்ட் உங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் லைஃபு ஷைன் ஆகும். ஸோ இந்த யூடியூப் சேனலில் இந்த சப்கான்ஷியஸ் மைண்ட் பற்றி இந்த ஆழ்மனம் யூடியூப் சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆழ்மனம் பற்றி நிறைய விஷயங்கள், அது மூலமாக நீங்கள் எப்படி ஈஸியாக எளிமையாக வெற்றி அடைவது, அதற்கான டிப்ஸு எல்லாமே உங்களுக்கு சொல்லுகிறேன். இது நான் மட்டும் இல்லை, நிறைய புக்ஸ் படித்து தான் நானும் தெரிஞ்சுக்கின்றேன். பட் நானும் NLP and EFT subconscious mind coach தான். உங்களுக்கு எதுனா டவுட் இருந்தால் என்னோடய வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you.